அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் புது ப்ரொமோ வந்திருக்குங்க. என்ன ப்ரொமோ அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத ப்ரொமோ தான் வந்திருக்கு. அதாவது கங்கா வந்து மாசமாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதை வீட்டில் வந்து சூப்பராக வந்து ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கங்காவும் அதாவது யமுனாவும் நிவினும் வந்துடுறாங்க. வந்தோடனே காவேரி அம்மா என்ன சொல்கிறாங்க, கங்கா மாசமாக இருக்கா, அவளாம் நீ சமையல் வீட்டில் வந்து வேலை செய்ய மாட்டா, அவளுக்கு எனக்கு ஹெல்ப்பாக வந்து நீ தான் வந்து சமையல் வீட்டில் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிவின் வந்து பார்க்குறாரு, காவேரி நிவின் பார்த்துக்கிறாங்க. நிஜமாவே சொல்கிறேங்க, காவேரியோட நிலைமை இனிமேல் திண்டாட்டம் தான் போங்கும், பாவமாக இருக்கும். நிஜமாவே காவேரியை பார்த்து நம்ம எல்லாம் ஃபீல் பண்ண போகிறோம். நிஜமாக அப்படி தான் வரப்போகுது. காவேரி பொண்ணு அவன் கங்கா வந்து நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து எல்லாருமே பார்த்துக்க போகிறாங்க. ஆனால் காவேரியை வந்து எல்லாம் கழட்டி விட போகிறாங்க அப்படிங்கிறது தான். காவேரி தான் எப்போ அவங்க சொல்ல போகிறாங்களோ தெரியல. விஜய்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, காவேரியும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இது பெரிய பாடுதாங்க நமக்கு. அப்பப்பப்பப்பா, என்னடா இந்த பொண்ணு இப்படியெல்லாம் கஷ்டப்படுதே, இந்த பொண்ணை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களே, எப்போ தான் இந்த பிரச்சனை தீருமோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி கொண்டு வர போகிறாங்க காவேரியோட சுச்சுவேஷனை. அப்படி தான் எனக்கு தோணுது. விஜய்க்கு தெரிஞ்சால் அது வேறு லெவலு. விஜய்க்கு தெரியாமையே வச்சுருப்பாங்களே என்ன ஏது. இப்போ 10 நாளுன்றதை கொண்டு போயிடுவாங்க 1.5 மாதத்துக்கு. இந்த செலிப்ரேஷன் அது இதுன்னு போயிட்டுருக்கு குமரனுக்கும் கங்காவுக்கும். அதிலே போயிரு இந்த சுச்சுவேஷன், இந்த செலிப்ரேஷனுக்கு விஜய் இல்லாத டைம்லேயே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நிச்சயமாக அப்படி தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா இப்போயே ப்ரொமோ பார்த்தீங்களா, அப்பா சை மனசு வலிக்குது. அந்த ப்ரொமோ ஒரு டைலாக்கு தான், ஒரே ஒரு டைலாக்லேயே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அடுத்தடுத்து இந்த சாரதா வந்து காவேரியை வந்து பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேச போகிறாங்க. வேறு யார் பேசுகிறாங்களோ இல்லையோ சாரதா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அடிக்கடி நிவின் வீட்டுக்கு வர போகிறாரு. அந்த இடத்துல எதையாவது ஒரு போட்டு உடச்சி காவேரி கிட்ட வந்து நிவின் தனியாக பேசிகிட்டு இருப்பார். ஹாஸ்பிட்டல் போனையா, என்ன பண்ணிகிட்டு இருக்க, ட்ரீட்மெண்ட் போனையா அப்படின்னு சொல்லி அதை பற்றி கேட்கும்போது இந்த யமுனா பார்த்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணி ஃபஸ்ட்டு அவுட் ஆகி ஓப்பனாக சொல்ல போகிறாரு.